بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب المف... لا يحب الفرحين. <clears throat> وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். உண்மை யாதெனில், காரூன் மூசாவின் சமுதாயத்தை சார்ந்தவன். அவன் தன் சமூகத்திற்கு எதிராக வரம்பு மீறி நடந்தான். மேலும் நாம் அவனுக்கு எந்த அளவுக்கு செல்வ கருவூலங்களை வழங்கியிருந்தோமெனில் அவற்றின் சாவிகளை பலசாலிகளின் ஒரு குழுவால் கூட சிரமப்பட்டுத்தான் தூக்க முடியும். ஒரு தடவை அவனுடைய சமூகத்தார் அவனிடம் கூறினார்கள், நீ பூரித்து விடாதே, ஏனெனில் பூரித்திருப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் உனக்கு வழங்கியுள்ள செல்வத்தின் மூலம் மறுமையின் வீட்டை பெற அக்கறை கொள். மேலும் இம்மையிலும் உனது பங்கை மறந்து விடாதே. மேலும் அல்லாஹ் உனக்கு உதவி செய்திருப்பது போல் நீயும் உதவி செய். மேலும் பூமியில் அராஜகம் விளைவிக்க விளைவிக்க முயற்சி செய்யாதே. அராஜகம் விளைவிப்பவர்களை திண்ணமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்தில் அதிகாலை இபாதத்தில் ஒருங்கிணைத்து அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரத்துல் கஸஸ் எனப்படும் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஆறு மற்றும் எழுபத்தி ஏழு ஆகிய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதலை உள்ளடக்கி இதனை இறக்கி அருளினானோ அவற்றை சரியான முறையிலே வழங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக.
இது ஹதரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்திருந்த காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் பணக்காரனிடத்திலே உலக மகா பணக்காரனுடைய நிலைமையை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா அவனுக்கு வழங்கியிருந்த செல்வத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான் முதல் வசனத்தில். அந்த வசனம், இன்ன காரூன கானமின் கவி மூசா ஃபபகா அலைஹிம். காரூன் என்று சொல்லக்கூடியவன் அன்றைய ஆட்சியாளனாக இருந்த ஃபிரௌனுடைய தோழனாக இருந்தான். ஆனால் இவர் மூசா நபியினுடைய சமுதாயத்தை சார்ந்தவனாகவே இருந்தான், அதாவது முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவன். ஆனாலும் கொடுக்கப்பட்ட அந்த செல்வம் அவனை இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக செயல்பட வச்சிச்சு. அதைத்தான் இங்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்ன காரூன கானமின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம். காரூன் அவன் மூசா நபியினுடைய சமுதாயத்தவரை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட முஸ்லிம்களுக்கு எதிராகவே வரம்பு மீறி நடந்து கொண்டான். வாத்தைனாஹு மினல் குனூசி, அவனுக்கு நாம் மிகப்பெரிய கன்ஸ் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷங்கள், செல்வங்களை கொடுத்திருந்தோம். மா இன்ன மஃபாத்தியஹு லதனூ பில் உஸ்பத்தி உலுல் குவா, அவனுக்கு நாம் வழங்கி இருந்த வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வங்களுடைய அந்த பெட்டகங்கள், பூட்டி பூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்டகங்கள், பேழைகள், பொக்கிஷங்கள், அதற்குரிய சாவிகளை பலசாலிகளான ஒரு பெரும் கூட்டமே தூக்கிட்டு போகுமா. அதுவும் கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு போகும். சாவிகளையே ஒரு குழு தான் தூக்கி, பலசாலிகளான குழு தான் தூக்கிட்டு போகணுன்னாக்கா எவ்வளவு சாவிகளாக இருக்கும். அந்த சாவிகளை சொல்லி அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தினுடைய அந்த பெருக்கத்தை பற்றி நமக்கு புரிய வைக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களுடைய பெட்டிகளுடைய சாவியவே ஒரு பெருங்கொண்ட குழு கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு போமா. செல்வத்தை இல்லை, செல்வத்தை பூட்டி வச்சிருக்கக்கூடிய பெட்டிகளுடைய சாவிகளை. அப்போ சாவிகளையே ஒரு பெருங்கொண்ட குழு தான் சிரமப்பட்டு தூக்கிட்டு போகணும்னா எவ்வளவு சாவிகள் இருக்கும்? சாவிகளே அவ்வளவு இருந்தானாக்கா அந்த பெட்டிகள் எவ்வளவு இருக்கும், பெட்டிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்வங்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் இவ்வளவு செல்வம் கொடுத்தேன், தங்கம் கொடுத்தேன், நகை கொடுத்தேன் அப்படி மாதிரிலாம் சொல்லாமல் இந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தினுடைய பெருக்கத்தை நமக்கு புரிய வச்சிடறான். இந்த அளவுக்கு அவனுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டுச்சு. அதனால் அவன் வரம்பு மீறி நடந்தான். தன்னுடைய சமுதாயத்திற்கு மத்தியில் மிகப்பெரிய இருமாப்பு பூரிப்படைந்திருந்தான். அந்த சமயத்தில் இதுக்கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ், அவனுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அவனிடத்தில் சொன்னார்கள், பெருமை கொள்ளாதே, பூரிப்படைந்து விடாதே.
இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், அகம்பாவம் கொண்டு பூரிப்படையக்கூடியவர்களை, பெருமிதம் அடையக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அவனுக்கு ஒரு உபதேசத்தை செய்கிறாங்க. அதில் தான் நமக்கான பாடங்களும் இருக்கிறது. என்ன உபதேசத்தை செய்கிறார்கள்? அந்த மூசா நபியினுடைய சமுதாயத்தை சேர்ந்த அறிஞர்கள் அவனிடத்தில் சொல்கிறாங்க. என்னத்தை சொல்கிறாங்க? ஒரு பணக்காரன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை எப்படி கையாள வேண்டும், எப்படி கையாளக்கூடாது. பைசா கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பைசா, அந்த செல்வம் என்னென்ன வகையிலெல்லாம் செலவிடப்பட வேண்டும், என்னென்ன வகையில் செலவிடப்படக்கூடாது என்பதை அவனுக்கு அறிவுறுத்துகிற வகையில் மூசா நபியின் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவனுக்கு அட்வைஸ் செய்கிறாங்க. அந்த வகையில் நமக்கான பாடம், ஒரு மனுஷனுடைய செல்வம் மூணு வகையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். முதலாவதாக, ஒரு ஆளுடைய காசு அவருக்கு எந்த வகையில் பயன்படணும். ஒருத்தர் அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் முதல்ல அந்த செல்வம் எந்த அஜெண்டாவுக்காக வேண்டி பயன்படுத்தப்படணும். நீங்களே சொல்லுங்க. ஒருத்தருக்கு நிறைய காசு திடீர்னு வந்து சேருது, திடீர்னு வந்து சேருதோ அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உழைப்பின் மூலமாக வந்து சேருதோ, வந்து சேர்ந்தா அந்த காசுலேருந்து ஃபஸ்ட்டு செலவு எதுக்காக வேண்டி பண்ணுவார்? வீடு வாசல், வண்டி வாகனங்கள், அல்லது அவர்களுக்குண்டான வசதிகளை எல்லாம் ஏற்படு குடும்பத்துக்குண்டான வசதிகள்லாம் ஏற்படுத்துவார். ஒருவருடைய செல்வத்தினுடைய முதல் முன்னுரிமைக்குரிய விஷயம் வீடு வாசல்கள் தான். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற விஷயம், ஒரு ஆளுடைய செல்வம் முதலிலே அவருக்கு அவருடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டித்தான் பயன்படணும். பைசா முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய இந்த செல்வம் இந்த துனியாவோடைய முடிஞ்சு போயிடக்கூடாது. அந்த வாழ்க்கைக்கு தேவைக்காக வேண்டி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட வேண்டும். அதை பற்றித்தான் இந்த முதல் வசனத்துடைய ஒரு பகுதி சொல்கிறது. வபுத்தகி ஃபீமா ஆத்தா கல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தின் மூலம் மறுமையின் வீட்டை பெறுவதற்கு அக்கறை கொள், அதை தேடு. பைசா இருக்குதுன்னு சொன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அல்லது அடுத்தவர்களை அதிகாரத்தின் மூலமாக அடக்கிறதுக்கு அல்ல. உன்னுடைய பைசா முதல்ல உனக்கு எதுக்கு பயன்படணும்? உன்னுடைய மறுமை வாழ்க்கைக்கு.
அந்த வாழ்க்கை ஒன்று இருக்கு, நிரந்தரமான வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. ஒன்று, அதற்காக வேண்டி செலவு செய். அடுத்ததாக அவருடைய செல்வத்தினுடைய ரெண்டாவது பயன்பாடு, இந்த உலகத்தில் அவன் வாழ்வதற்காக வேண்டி பயன்படணும். அவனுடைய வச ரெண்டாவதாகத்தான். அப்போ அந்த ரெண்டாவது முன்னுரிமையில் ரெண்டாவது விஷயம் அவனுடைய சொந்த வாழ்க்கை, அவனுடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், அதற்காக வேண்டி. அதை பற்றி சொல்லுகிற பொழுது வலா தன்ச நசீபக்க மின துன்யா, உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய காசை வச்சு மறுமையினுடைய வீட்டுக்காக வேண்டி நீ தேடுவதற்கு ஆசைப்படு, அங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கிறதுக்காண்டி துனியாவில் உன்னுடைய பங்கை மறந்து விடாதே. இந்த உலகம் உனக்காகவும் சேர்ந்து தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய இன்பங்களை உன்னுடைய பைசாவை வைத்து அடைந்து கொள்ளலாம், அதுக்கு அனுமதி இருக்கிறது. அதனால் ரெண்டாவதாக அவங்க சொல்கிறாங்க, வலா தன்ச நசீபக்க மின துன்யா, இந்த துனியாவிலே உனக்கான பங்கையும் நீ மறந்து விடாத, துனியாவையும் அனுபவிச்சுக்கோ. இது ரெண்டாவதாக சொல்லப்பட்டுட்டு, மூணாவதாக அல்லாஹ் ஒரு ஆள்கிட்ட செல்வத்தை கொடுத்து அவரை கௌரவப்படுத்தி இருக்கிறான். ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய காசுங்கிறது அவனை கௌரவப்படுத்துறது தான், அவனை ஹானர் பண்ணியிருக்கிறான், பைசா கொடுத்து ஹானர் பண்ணியிருக்கிறான். அதனால் அந்த ஆளும் அதே மாதிரி மற்றவர்களுக்கும் செல்வத்தை கொடுத்து சொசைட்டியில் இருக்கக்கூடியவர்களை கௌரவப்படுத்தணும். இது மூணாவதாக அவருடைய செல்வம் பயன்பட வேண்டிய வழி. முதலாவதாக அவருடைய மறுமை வாழ்க்கைக்கு, ரெண்டாவதாக அவனுடைய உலக வாழ்க்கைக்கு, மூணாவதாக மற்றவர்களுடைய நன்மைக்கு. இப்படி மூன்று வகையில் ஒரு ஆளுடைய செல்வம் பயன்படணும். முத மூன்று அஜெண்டாக்களை கொடுத்தாச்சு. இதை தவிர நான்காவதாகவும் இந்த வசனத்தில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டால், மூணு வகையில் செல்வம் பயன்படணும், நாலாவதாக இந்த வகையில் செல்வம் பயன்படக்கூடாது. அது என்ன? வலா தபகில் ஃபசாத ஃபில் அருள், பூமியிலே அராஜகம் விளைவிக்க முயற்சி செய்யாதே, ஃபசாத் குழப்பம் விளைவிக்க முயற்சி செய்யாதே. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், அராஜகம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்கிறது இல்லை. இப்போ உன்னுடைய பைசா உலகத்தில் இடைஞ்சல் பண்ணுறதுக்கு பயன்படக்கூடாது. உன் பைசா மூலமாக மற்றவர்களுக்கோ உலகத்திற்கோ நாசத்தை ஏற்படுத்துகிற வகையில் உன்னுடைய பைசா செலவாகக்கூடாது. அப்போ ஒரு ஆளுடைய செல்வம் மூன்று வகையில் பயன்படணும், ஒரு வகையில் பயன்படுத்தப்படக்கூடாது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு பணக்காரன் தன்னுடைய செல்வத்தை பாதுகாத்து கொள்வதற்கான வழிமுறையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். பொதுவாக மனுஷன் தன்னுடைய பணத்தை செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கு பல்வேறு வழிமுறைகளை கையாளுவான்.
பாதுகாப்பாக வச்சிருக்கும், திருடர்களிடமிருந்து பாதுகாப்பாக வைப்பதற்கோ அல்லது அது மற்றவர்களுக்கு பயன்பட்டுருமேங்கிறதுக்காண்டி பாதுகா ரகசியமாக பாதுகாப்பான். பல வகையில் பாதுகாப்பான். நமக்கெல்லாம் தெரியும், பேங்க் லாக்கரில் போட்டு வச்சுருப்பாங்க, அல்லது வேறு யார்ட்டையாவது கொடுத்து வைப்பாங்க, அல்லது வீட்டுக்குள்ளே ரகசிய அறைகள் இருக்கும், அல்லது அறைகளில் எங்காவது ஒரு பகுதியில் ரகசியமான இடம் இருக்கும், தரையை தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பான். இந்த மாதிரி எல்லாம் ஒரு செல்வம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு பல வழிமுறைகளை மனுஷன் கையாளுவான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை சொல்லித்தர்றாங்க. அது என்ன வழிமுறை என்று சொன்னால், அது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ அக்வாமன், நிச்சயமாக அல்லாஹ்வுக்குண்டான சில நபர்கள் இருக்கிறார்கள், சில குழுவினர்கள், கௌம், சில கௌமுகள் அல்லாஹ்வுக்குரியவர்கள். இஹ்தஸஹும் பின் நஅமி லிமனாஃபிஇல் இபாத், மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அவர்களுக்கு பல நியமத்துகளை கொடுக்கிறான், செல்வங்களை வாரி வாரி கொடுக்கிறான், பல அருட்கொடைகளை கொடுக்கிறான். எதுக்கு? மக்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே. யகிர்ருஹும் ஃபீஹா மா பதலுஹா, அந்த அருட்கொடைகளை அந்த செல்வந்தர்கள் மற்றவர்களுக்கு செலவு செஞ்சு கொண்டிருக்கும் வரை அந்த செல்வம் அவர்களிடத்திலேயே விட்டு வைக்கிறான், அவங்கள்ட்டயே பாதுகாப்பாக இருக்கும். ஃபைதா மனஊஹா, ஏழைகளுக்கு தேவையுடையவர்களுக்கு அந்த செல்வத்தை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்கிறான், தன்னிடத்திலேயே வைத்துக் கொள்கிறான் என்று சொன்னால், நஸஅஹா மின்ஹும், அல்லாஹ் அவரிடமிருந்து அந்த செல்வத்தை பறித்து வஹவலஹா இலா கைரிஹிம், அவன் அல்லாத வேறு ஆளுகள்கிட்ட என்ன செஞ்சிடறான், அந்த செல்வத்தை திருப்பி விட்டுறான். அப்போ ஏழைகளுக்கு செலவு செய்து கொண்டிருக்கிற வரைக்கும் ஒருவருடைய செல்வம் அவரிடத்தில் பாதுகாப்பாக இருக்கும். அல்லாவை விட வேறு பாதுகாப்பு தரவன் யாரு? அது திருடர்களிடமிருந்தோ நாசமாக அழிந்து போவதிலிருந்தோ பாதுகாக்கிறதுக்கு பல வழிமுறைகள் நீ கையாளலாம். நீ ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் அவனிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வத்திற்கு அல்லாவே பாதுகாப்பு கொடுக்கிறான். நீ கொடுக்காம தடுத்து நீயே அனுபவிக்கணும்னு நினைச்சேன்னா அதை பிடுங்கி வேற ஆளுகள்கிட்ட அல்லாஹ் திருப்பி விட்டுறான். அப்போ செல்வம் பாதுகாப்பாக இருப்பதற்குண்டான வழிமுறையை ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லித் தர்றாங்க. மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வழிகளில் பொருளையும் உழைப்பையும் செலவு செய்வதுதான் அதை பாதுகாத்துக்கிறதுக்கான வழின்னு தெரியுது. ஒவ்வொரு செல்வந்தரும் எவ்வளவுதான் சேர்த்து வைத்தாலும் அந்த செல்வத்தை விட்டு விட்டு தான் இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று போகிறான்.
அவர்களுடைய செல்வம் அவங்களுக்கே பயன்படாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும் என்பதை ஒவ்வொரு பணக்காரர்களும் செல்வந்தர்களும் மனசுக்குள்ள நிறுத்தி வச்சிருக்கணும். என்ன கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் இதை விட்டுட்டு தான் போக போகிறோம், எனக்கே இது பயன்படாது ஒரு கட்டத்தில். அதை அவங்க புரிஞ்சுக்கணும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இப்படி சொன்னாங்க. ஒருத்தர் வந்து கேட்குறார், ரசூல்லாட்ட வந்து கேட்குறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை யார சொல்லலாம், ஐயு சதக்கத்தி ஆலமு அஜ்ரா, மிகப்பெரிய கூலியை தரக்கூடிய சதக்கா தர்மம் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அன் தசத்தக்க அன்த சஹீஹுன், நீ ஆரோக்கியமாக இருக்கிற சமயத்தில் சதக்கா செய்கிறது, நீ நல்ல சுகமாக இருக்கிறாய் அப்பொழுது செய்யக்கூடிய சதக்கா. அதுவும் ஷஹீஹுன், ஒரு செல்வத்தை ஏதாவது ஏற்பாட்டிலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீ நினச்சிட்டு இருப்பியே அந்த நேரத்தில் கொடுக்குற சதக்கா. பொதுவாக ஒரு மனுஷன் சாதாரணமாக சதக்கா கொடுப்பான். ஆனால் ஏதாவது ஒரு பெரிய தொழிலையோ வியாபாரத்திலேயோ முதலீடு செய்வதற்கு முன்னாடி அவனுக்கு நிறைய தேவைப்படும். அந்த நேரத்தில் யாராவது கேட்டு வந்தானாக்கா, எனக்கே நான் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படுது, நான் ஒரு பிஸ்னஸில் இப்போ ஈடுபட்டு இருக்கிறேன், இப்போ இல்லை, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் பார்க்கலாம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் முடக்க நினைக்கிற சமயத்தில் சதக்கா கொடுக்கறதுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் கையை சுருக்கி கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ ஆரோக்கியமாக இருக்கும்போது கொடுக்கணும் சதக்கா, உனக்கு தேவைப்படுகிறது, நீயே ஒரு தொழிலோ வியாபாரத்திலோ வேறு ஏதேனும் விஷயத்திலோ முதலீடு செய்ய நினைக்கிற சமயத்தில் கொடுக்கிற சதக்கா மிகப்பெரிய கூலியை தரக்கூடியது. அதே மாதிரி தஹ்ஷல் ஃபக்கரவ தஅமல் கினா, வறுமையை பயந்து செல்வத்தை பாதுகாக்கின்றவனாக நீ இருப்பாயே அந்த சமயத்தில் கொடுக்கிற சதக்கா. இதை செலவு செஞ்சானாக்கா வறுமை வந்துடுமோ, கொஞ்ச நாளைக்கு சேர்த்து வைப்போம், காசு கொஞ்சம் வந்த பிறகு கொடுப்போம், அப்படியெல்லாம் இல்லை. உனக்கே வறுமையை பயப்படுகிற சூழ்நிலை இருக்கிற பொழுது கொடுக்குவாயே அந்த சதக்கா சொல்லிட்டு தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்கிறார்கள், வலா தும்ஹில் ஹத்தா இதா பலகத்தில் ஹொல்கும், அந்த செல்வத்தை அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்வதற்கு நீ தயங்காத, தள்ளி போடாத, எதுவரைக்கும் உன்னுடைய உயிர் உன்னுடைய தொண்டை குழியை அடைகிற வரைக்கும், உசுறு தொண்டைக்குழியில் அடைகிற வரைக்கும் நீ என்ன செய்யக்கூடாது, தர்மம் செய்யாமல் தள்ளி போட்டு விடாதே. அப்படி உயிர் தொண்டை குழியை அடையக்கூடிய நேரத்தில் நீ சொல்லுவ, குல்த லி ஃபுலானின் கதா வலி ஃபுலானின் கதா, என்னுடைய செல்வத்திலிருந்து இன்னாளுக்கு இவ்வளவு, இன்னாளுக்கு இவ்வளவு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய தாய் பெற்றோருக்கு, அல்லது யத்தீம்கானாவுக்கு, அல்லது மதரசாவுக்கு, அல்லது பள்ளிக்கு, சக்கராத்து ஹாலில் நீ என்ன செய்வ? வசியத்து செய்வ, செல்வங்கள் இன்னாளுக்கு பங்கு வையின்னு. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் அது வரைக்கும் சதக்காவை தள்ளி போடாதீங்கன்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க? வக்கதக்கான லிஃபுலானின், நீ வசியத்து செய்யுகிற சமயத்தில் சக்கராத்து ஹாலில் வசியத்து செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் அது அவங்களுக்கு தான் போக போகுது, கண்டிப்பாக உனக்கு வரல. நீ சொல்லாவிட்டாலும் அது யாராவது ஒன்றும் அல்லாத மற்றவர்கள் தான் அதை பயன்படுத்த போகிறார்கள். சக்கராத்து ஹாலில் நீ வசியத்து செஞ்சா என்ன, வசியத்து செய்யாவிட்டா என்ன, நீயா கொண்டு போக போற? சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அது மற்றவர்களுக்காக வேண்டித்தான் செலவிடுகிறது, உனக்கு பயன்பட போவதில்லை மரண வேளையில். அதனால உனக்கு மவுத்து வர்றதுக்கு முன்னாடி அதை செலவு செஞ்சிரு, சக்கராத்து வரைக்கும் அந்த சதக்காவை தள்ளி போடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களுடைய தேவைக்காக வேண்டி செலவு செய்வதை வலியுறுத்தினாங்க. அதே மாதிரி நான்காவதாக இங்கு சொல்லப்பட்ட விஷயம், வலா தபிகில் ஃபசாத ஃபில் அர்லி, பூமியிலே அராஜகம் விளைவிப்பதற்காக வேண்டி நீ முயற்சிக்காதே. காசு பணம் இருக்குங்கிறதுக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுவாக பணக்காரர்களுடைய மனநிலை இது, பொதுவான நிலைமை என்னது? என் காசு என் பைசா, எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் எது எதில் வேணாலும் செலவு பண்ணுவேன், அதை யாரும் சொல்லக்கூடாது என்கிற ஒரு மனநிலையில் தான் பொதுவாக இருப்பாங்க. விதிவிலக்குகள் இருக்கலாம். பொதுவாக பைசா வந்து சேருகிற பொழுது இந்த பழக்க குழப்பம் விளைவிக்கிறது, அராஜகம் விளைவிக்கிறது. பைசாவை வைத்து கொண்டு என்னென்னமெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செய்கிறது. அதனால தான் ஒரு செல்வம் எப்படி பயன்பட வேண்டும் என்று சொல்லுகிற இந்த அறிஞர்கள் மூணு வகையில் பயன்படணும். உன்னுடைய செல்வம் எப்படி பயன்படக்கூடாது என்பதையும் சொல்லுகிறார்கள். மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து அல்லாஹ்வுடைய ஹத்து என்று சொல்லக்கூடிய வரம்புகளை மீறி தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நினைக்கக்கூடியவர்கள் அதன் மூலமாக தன்னுடைய மனைவி மக்கள் வளமான வாழ்க்கை வாழணும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அதுக்காக வேண்டித்தான் இப்படி என்ன செய்கிறாங்க, ஹலால் ஹராம் பார்க்காம அடுத்தவர்களுக்கு அக்கிரமம் செய்து வருமானத்தை சேர்த்து கொண்டே போவார்கள். அவங்களுடைய நினப்பு தப்பு. தவறான வழியிலே பொருளாதாரத்தை சேர்த்துகிற பொழுது அவங்க நினைக்கிற மாதிரி மனைவி மக்களுக்கெல்லாம் அது பயன்படாது. மனைவி மக்களுக்காக வேண்டித்தானே விழுந்து விழுந்து பாடுபடுகிறார்கள், நியாய அநியாயம் பார்க்காமல் சம்பாதிக்கிறார்கள். நீ நினைக்கிற மாதிரி உன் குடும்பம் அதை செத்து செல்வத்தின் மூலமாக நல்லா இருக்க முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். பாருங்க, இன்ன நஃப்ஸன் லன் தமூத ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்குஹா. ஒரு ரொம்ப ஆழமான ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு மனிதனும் யோசித்து பார்க்க வேண்டிய ஹதீஸ்.
ரொம்ப தனிப்பட்ட முறையில் என்னை மிகவும் பாதித்த ஒரு ஹதீஸ். எல்லா ஹதீஸும் மிகப்பெரிய படிப்பினை உள்ளது தான். குறிப்பாக இந்த செல்வம் இந்த மாதிரியான விவகாரங்களில் ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கணும், என்ன முடிவெடுக்கணுங்கிறத தெளிவாக பாடமாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். இன்ன நப்சன் லன் தமூத்த ஹத்தா தஸ்தக்குமில ரிசுக்குஹா. எந்த உயிரினமும் தனக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உணவை முழுசா பெறாத வரைக்கும் மௌத்தாகாது. ஒவ்வொரு நப்சுக்கும் அல்லாஹ் அது மௌத்தாறு வரைக்கும் இன்னதுதான் ரிசுக்குன்னு ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டான். அந்த ரிசுக்கு அவன் வாழ்க்கையில் வராத வரைக்கும் அவன் மௌத்தாக மாட்டான். மௌத்துக்குள்ளே அவனுக்குன்னு நிர்ணயிக்கப்பட்டது கண்டிப்பாக வந்து சேர்ந்தே தீரும். தொடர்ந்து சொல்வார்கள், அலா ஃபத்தகுல்லாஹ வஜ்மில் ஃபி தலபு. அதனால் தெரிஞ்சுக்குங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெறுவதற்கு, உங்களுடைய ரிசுக்கை பெறுவதற்கு ஹலாலான வழிமுறைகளை கையாளுங்கள். ஹலாலான வழியில் வரட்டும் உங்களுடைய வருமானம். வலா யஹமிலன்னக்கும் இஸ்தீதா ரிசுக்கி, உங்களுக்கு வாழ்வாதாரம் ரிசுக்கு தாமதமாவதினால் அன் தத்லுபூஹு பிமஆசில்லா, அல்லாவுக்கு மாற்றமான வழியில் அதை தேடுவதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம். ரிசுக்கு நிர்ணயம் பண்ணியாச்சு, ஆனால் எப்போ தரணுங்கிறது அல்லாஹ் முடிவு பண்ணி வச்சிருப்பான். உங்களுக்கு வரக்கூடிய ரிசுக்கு லேட்டாகுதுங்கிறனால நீங்கள் அதை ஹராமான வழியில் தேடுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். ஃபஇன்னஹு லா யதுருக்குமா இந்தஹு இல்லா பிதாத்திஹி. காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு பர்க்கத்து வேணும்னு சொன்னால், அருள் வளம் வேண்டும்னு சொன்னால், அவனுக்கு கீழ்ப்படிந்த வழியிலே தவிர அந்த பர்க்கத்து வராது. எப்படியும் உங்களுக்கு வரத்தான் போகுது, எப்படியும் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் வரத்தான் போகுது. அதுக்கடையில் வர்றது லேட் ஆகுதுங்கிறதுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க, தப்பான வழியில் தேடுறீங்கன்னு சொன்னால் அதன் மூலமாக குடும்பத்தில் பர்க்கத்து வராது. நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் என் மனைவி மக்கள் நல்லாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டித்தானே. ஆனால் அதை தப்பான வழியில் தேடினால் அதன் மூலமாக பர்க்கத்து வராது. அவன் கொடுக்கக்கூடிய அருள் வளம் என்பது அவனுக்கு கீழ்ப்படிஞ்சு சம்பாதிக்கிறதுலாம் வரும்னு ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்லி இந்த தரிசை நிறைவு செய்யலாம். ஒரு தடவை ஹதரத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பயணம் போனாங்க. ஒரு இடத்துல தொழுகைக்கான நேரம் வந்த பொழுது அவருடைய ஒட்டகத்தினுடைய ஒட்டகத்திலிருந்து இறங்கி ஓய்வெடுக்கணும், தொழுகணும். ஒரு சின்ன பள்ளிவாசல் மாதிரி ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கிறது. தொழுகைக்கான நேரம் அது. அவர் உள்ளே போய் தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணுகிற சமயத்தில் இந்த ஒட்டகத்தை வந்து கெட்டி போடணும். ஆனாலும் கூட அது ஓடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ அவர் என்ன செய்கிறாரு, வழியில் போன ஒரு நபரை கூப்பிட்டு, இந்தாப்பா நான் பள்ளிவாசலுக்கு தொழுகு போகிறேன், தொழுது முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் என்னுடைய ஒட்டகத்தை நீ பார்த்துட்டீங்கனாக்கா உனக்கு ஒரு ரெண்டு தீனார் கூலி தர்றேன், ரெண்டு திருகம் ரெண்டு திருகம் கூலி தர்றேன் அப்படின்னாச்சு. அதுக்கு என்ன, நீங்கள் போய் தொழுதுட்டு வாங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த ஆள். உமர் ரலியல்லாஹு உள்ளே போய் தொழ போய் தொழுதுட்டு வந்து பார்த்தான்னு சொன்னால் ஒட்டகம் இருக்குது, ஒட்டகத்துடைய சாணத்தை காணும். சேணம் சொல்லுவாங்க, சாணம் இல்லை சேணம். ஓட்டிட்டு போகிறதுக்கு கையில் பிடிப்பாங்க இல்லையா, அதை காணும். அவன் என்ன செஞ்சிருக்கிறான், அந்த ஒட்டகத்தை திருடிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறான் காவலுக்கு நின்னவன். ஆனால் ஒட்டகத்துக்கு தெரிஞ்சிச்சு இந்த பையன் நம்மளை வந்து கடத்திட்டு போக பார்க்குறான். அதனால் அது பிடிவாதமாக இடத்த விட்டு நகரலை, கவுத்து அவுத்தால் நகரலை. ஒட்டகத்தை ஓட்டிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது அது நடக்க, ஒட்டகத்துக்கு புரிஞ்சு போச்சு இந்த பையன் என்ன திருடிட்டு போக போகிறான். அதனால் முரண்டு பிடிச்சிக்கிட்டு பிடிவாதமாக அங்கேயே நின்றுச்சு. வேறு வழி இல்லாமல் அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளம் சொல்கிறாங்க இல்லையா, பிடிச்சிட்டு போகக்கூடிய ஓட்டும் போது கையில் பிடிக்கக்கூடியது, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டான். உமர்ல இல்லாமனுக்கு தொழுது முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா ஒட்டகம் நிற்கிது, ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை காணும். வேறு வழி இல்லாமல் எப்படியோ வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. வீடு வந்து சேர்ந்த பிறகு தன்னுடைய வேலைக்காரரை கூப்பிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லி, இந்த மாதிரி இருக்கு ஆகிப்போச்சு, நான் மறுபடியும் பயணம் போகிறதுனாக்கா கடிவாளம் வேணும், நீங்கள் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு கடிவாளம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அந்த மனுஷன் போயிட்டு கடிவாளம் வாங்கிட்டு வந்தார். பார்த்தா அவருடைய கடிவாளம் தான், அவருடைய ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய கடிவாளம் தான். அப்போ எப்படி இது உங்கள் கையில் கிடச்சிது? நான் வழியில் நான் வந்து ஒரு பாதுகாப்புறது ஒரு பாதுகாவலனை வச்சேன், அவன் திருடிட்டு போனதாச்சே. அது திருடிட்டு போனது எனக்கு தெரியாது. ஒரு ஆள் வந்து அது வந்து பெரிய காசுக்கு விற்பனை செஞ்சுட்டு இருந்தார். நான் பிடிவாதமாக பேரம் பேசி ரெண்டு திருகமுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சம்பவம் என்னன்னு கேட்டால், அந்த ம அந்த மனுஷன் அங்கேயே நின்று உமரில் சொன்ன மாதிரி ஒட்டகத்தை காவல் காத்திருந்தால் ரெண்டு திருகம் தர்றேன்னு தான் உமரில் சொன்னாங்க. அப்படி வாங்கியிருந்தால் அது ஹலாலான வழியில் வந்துச்சு. அதை திருடிட்டு போய் சந்தையில் விற்கும் பொழுது அதிகமாகவெல்லாம் அவனால் விற்க முடியல. பேரம் பேசினதில் ரெண்டே திருகத்துக்கு தான் விலை போச்சு. இப்பவும் அதே ரெண்டு திருகம் தான் கிடச்சிருக்கு. ஆனால் எந்த வழியில் வந்திருக்கு? தவறான வழியில். அதுக்கு பேசாமல் அப்படியே உமரில் சொன்ன மாதிரி அவரே காவல் காத்துட்டு இருந்தால் அவரே ரெண்டு திருகம் கொடுத்துருப்பார், ஹலாலான வழியில் வந்திருக்கும். எப்படியும் இன்றைய வருமானம் இவனுக்கு ரெண்டு திருகம்ங்கிறது அல்லாஹ் முடிவு பண்ணுது. ஆனால் பேராசைப்பட்டு நிறைய கிடைக்கணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணாலும் அதுதான் வந்து சேர்ந்துச்சு. வர்றது எதுவோ அதுதான் கிடைக்கும். அதனால் ஹலாலான வழியில் தேடுங்கள். பாருங்க, ரசூலா சொல்கிறாங்க, அலா தெரிந்து கொள்ளுங்கள், ஃபத்தகுல்லாஹ அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வஜ்மிலு ஃபி தலபி வருமானத்தை தேடுகிற விஷயத்தில் ஹலாலான வழிமுறை, அழகான வழிமுறையை கையாளுங்கள். வலா யஹ்மிலன்னக்கும் உங்களை தூண்டிவிட வேண்டாம், இஸ்தீதா ஒரு ரிசுக்கி உங்களுக்கு வரக்கூடிய வாழ்வாதாரம் தாமதமாகிறது என்பதற்காக, அன் தத்லபூஹு ஃபீ மஆசில்லா அதனை அல்லாவுக்கு புறம்பான வழியிலே, பாவமான வழியிலே அதனை தேடுவதற்கு உங்களை தூண்ட வேண்டாம். எப்படி உங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கத்தான் போகுது, நீங்கள் அவசரப்பட்டு எதுக்கு அதை ஹராமான வழியில் கொண்டு வர போறீங்க? மௌத்தாகிறதுக்குள்ள உங்களுக்குன்னு ஏற்பட்ட ரிசுக்கு, நிர்ணயம் செய்யப்பட்ட ரிசுக்கு வந்து சேரத்தான் போகிறது என்று சொன்னார். அப்போ இதே மாதிரி பார்க்கிற பொழுது வலா தபகில் ஃபசாதஃபில் அருள், பூமியிலே குழப்பம் செய்வதற்கு முயற்சி செய்யாதே, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்சிதீன், குழப்பம் செய்பவர்கள், அராஜகம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை. விஷயம் இதுதான். என்னது? ஒரு மனிதனுடைய செல்வம் மூன்று வழியில் அவனுக்கு பயன்பட வேண்டும். ஒரு வழியில் அவன் செலவு செய்யக்கூடாது. ஒன்று, முதல்ல மறுமையினுடைய வீட்டை, வாழ்க்கையை அழகுபடுத்துவதற்காக அதை செக்யூரிட்டி பண்ணுறதுக்காண்டி செலவாகணும். ரெண்டாவது, உலகத்தில் அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்காண்டி செலவாகணும். மூணாவது, மற்றவர்களுக்காண்டி செலவாகணும். நாலாவதாக, அதை வச்சுக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணக்கூடாது என்கிற தகவல் இந்த வசனத்தில் தெரிய வருகிறது. இப்பொழுது அந்த வசனத்தை பார்க்கலாம். என்ன உண்மை யாதெனில், காரூன் மூசாவின் சமுதாயத்தைச் சார்ந்தவன். அவன் தன் சமூக மக்கத்திற்கு மக்களுக்கு எதிராக வரம்பு மீறி நடந்தான். மேலும் நாம் அவனுக்கு எந்த அளவுக்கு செல்வ கருவூலங்களை வழங்கியிருந்தோம் எனில் அவற்றின் சாவிகளை பலசாலிகளின் ஒரு குழுவால் கூட சிரமப்பட்டுத்தான் தூக்க முடியும். ஒரு தடவை அவனுடைய சமூகத்தார் அவனிடம் கூறினார்கள், நீ பூரித்து விடாதே, ஏனெனில் பூரித்திருப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் உனக்கு வழங்கியுள்ள செல்வத்தின் மூலம் மறுமையின் வீட்டை பெற அக்கறை கொள். மேலும் இம்மையிலும் உனது பங்கை மறந்து விடாதே. மேலும் அல்லாஹ் உனக்கு உதவி செய்திருப்பது போல் நீயும் உதவி செய். மேலும் பூமியில் அராஜகம் விளைவிக்க முயற்சி செய்யாதே. அராஜகம் விளைவிப்பவர்களை திண்ணமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று இந்த வசனம் முடிவடைகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எத்தகைய வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி இதனை குரானிலே இடம்பெறச் செய்து நமக்கும் ஓதுவதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பை அளித்தானோ அந்த வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.